பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு விநாயக சதுர்த்தி, வருடம் ஒரு முறை வரக்கூடிய முக்கியமான ஒரு பண்டிகை. விக்னங்களை தீர்ப்பவர் விநாயகர்னு சொல்லுவாங்க. அதனாலதான் விநாயகருக்கு ஒரு கொம்பு, 2 காது, 3 கண்ணு, 4 தோள்கள், 5 கைகள், 6 எழுத்துக்கள் உடையவர். விநாயகரை பூதமாய், தேவராய், விலங்காய், ஆணாய், பெண்ணாய், உயர்திணையாய், அகுதிணையாய் எல்லாமாக விளங்குகின்றார். யானையை அடக்கும் கருவிகளான பாசமும் அங்குசமும் விநாயகர் தன் கையிலே பாசாங்குசத்தை ஏந்தி இருக்கின்றார். தன்னை அடக்குவார் ஒருவரும் இவர் என்ற குறிப்பை இதன் மூலமாக உணர்த்துகிறார். அகில உலகங்களையும் விநாயகருடைய மணி வயிற்றில் அடங்கி கிடப்ப என்ற குறிப்பை அவருடைய மத்தளமான வயிறு தெரியப்படுத்துகின்றது. விநாயகர் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி என்ற மும்மதங்களை பொழிகின்றார். கும்பம் ஏந்திய கைப்படைக்கும் தொழிலையும், மோதகம் ஏந்திய கை காத்தல் தொழிலையும், அங்குசம் ஏந்திய கரம் அழித்தல் தொழிலையும், பாசம் ஏந்திய கரம் மறைத்தல் தொழிலையும், தந்தம் ஏந்திய கரம் அருளல் தொழிலையும் செய்கின்றன. அதனாலதான் விநாயகர் சிருஷ்டி, திதி, சங்காரம், திரௌபவம், அனுகிரகம் என்ற ஐம்பெரும் தொழில்களை 5 கரங்களால் புரிந்து ஆன்மாக்களுக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கின்றார். தன் தாய் தந்தையரை அன்புடன் வழிபட்டதால் பிள்ளை என்ற பெயரோடு பிள்ளையாராக விளங்குகின்றார். முருகர், அம்பிகை, ராமர் என்ற பலருக்கும் பல உருவங்கள் இருந்தாலும் பிள்ளையார் அவர் மஞ்சள் பிடிச்சு வச்சாலே பிள்ளையார் அங்க ஆவாகனம் ஆயிடுவார். அதனாலதான் பிள்ளையார் மஞ்சளை அரைத்து சிறு குழந்தை கூட பிடித்து வைத்தால் போதும், அங்கே ஆவாகனம் செய்து அருள் செய்வார். சந்தனம், களிமண், மஞ்சள், சாணம் இப்படி எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள்களிலிருந்து விநாயகரை செய்து வழிபடுவார்கள். விநாயகருக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய அருகம்புல் மிகவும் விருப்பமானது. அருகு வைத்து விநாயகரை வழிபட்டால் பிறவி பிணி நீங்கி இன்பம் பெருகும். விநாயகருக்கு கரும்பு, அவரை, பழங்கள், சர்க்கரை, பருப்பு, நெய் என எள், பொறி, அவல், துவரை, இளநீர், தேன், பயறு, அப்பம், பச்சரிசி, பிட்டு, வெள்ளரிப்பழம், கிழங்கு, அன்னம், கடலை முதலியவற்றை நிவேதனமாக செய்வார்கள். விநாயகர் சதுர்த்தி அன்று நம்ம பூஜை செய்யும் விநாயகர் கூடிய வரைக்கும் மண்ணால் ஆன விநாயகராக, களிமண்ணால் ஆன விநாயகராக இருப்பது நல்லது. பஞ்சபூதங்களை அடக்கி ஆள்பவர் என்பவர் அதனுடைய பொருளாகும். நம்முடைய கட்டை விரல் அளவை போல 12 பங்கு அளவில் அதனுடைய உயரம் இருக்க வேண்டும். இல்லை சின்ன பெரிய பேர் விநாயகர் படம் வச்சு பண்றாங்க, இல்லைன்னா பளிங்கு விநாயகர், இல்லைன்னா இந்த சலவைக்கல்லாலான விநாயகர், இந்த மாதிரிலாம் பண்றாங்க. எது உங்களுக்கு சௌரியமோ அதற்கேற்றப்படலாம். இந்த முறையாக இந்த 30 நாட்களும் இந்த வழிபாடை அடுத்த சதுர்த்தி வரைக்கும், புரட்டாசி சதுர்த்தி வரைக்கும் நம்ம செய்வது நல்லது. இல்லைன்னா இந்த 3ஆம் நாள் 5ஆம் நாள் அந்த பூஜை முடித்து நம்ம சிலையை நதியிலேயோ குளத்திலேயோ கடலிலோ ஏதாவது நீர்நிலைகளிலே சேர்த்து விசர்ஜனம் செய்து விடுவார்கள். பார்வதி தேவியே இதை கடைபிடித்து செய்த விரதம் இந்த சதுர்த்தி பூஜை. அதனாலதான் பார்வதி தேவியாருக்கு ஈஸ்வரன் மணாளனாக கிடைத்தார். ராஜா கர்த்தமன், நலன், சந்திரகாந்தன், முருகன், மன்மதன் உருவம் பெற்றது. ஆதிசேஷன், தட்சன் என பலரும் விநாயகர் சதுர்த்தி விரதத்தை கடைபிடித்து பல பேர்களை பெற்றார்கள். விநாயகர் பக்தர்களிலே தலை சிறந்தவர் புருகண்டி முனிவர். இவர் விநாயகரை நோக்கி தவமிருந்து விநாயகரே நேருக்கு நேர் தரிசனம் தந்தார். தேவேந்திரனுடைய விமானம் சங்கடகர சதுர்த்தி விரத பலனாலேயே அவனுக்கு மீண்டும் விண்ணுலகில பறக்க ஆரம்பிச்சது. கிருதவீரியன் இந்த விரதத்தின் பலனாக உத்தமமான குழந்தையை பெற்றான். சூரசேனன் என்னும் மன்னன் விநாயகர் விரதத்தை கடைபிடித்து தன் நாட்டு மக்களுக்கு எல்லா வளமும் கிடைக்கும் வண்ணம் அதை கடைபிடிக்க செய்தான். திருவண்ணாமலை திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலையிலே தீவனூர் கிராமத்துல 12 கிலோமீட்டருக்கு மேற்கே உள்ளது. அங்க பொய்யாமொழி பிள்ளையார் கோவில்ல திருமணம் செய்து கொள்பவருக்கு முதல் குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்கும் என்பது நம்பிக்கை. சாணம், புற்றுமண், மஞ்சள், வெல்லம், எருக்கம்பேர், சந்தனம் ஆகியவற்றில் பிள்ளையார் உருவம் செய்து வழிபட்டால் அனைத்து விதமான நலன்களும் மோட்சமும் கிட்டும். தும்பைப்பூ, செம்பருத்திப்பூ, சங்கு புஷ்பம், எருக்கம்பூ, மாவிலை, அருகம்புல், வில்வ இலை கொண்டு விநாயகரை அர்ச்சனை செய்வது மிக சிறந்தது. கிருத யுகத்திலே தேஜஸ்வி என்ற பெயரில் சிம்ம வாகனத்திலும், திரேதா யுகத்திலே மயில் வாகனத்திலும், துவாபர யுகத்திலே மூஞ்சூர் வாகனத்திலும், கலியுகத்திலே எலி வாகனத்திலும் விநாயகர் தோன்றினார்.
வாஞ்ச கல்ப கணபதி தியானம் மூலமந்திரத்தை சிரமப்பட்டு மனதிலே ஏற்றிக்கொண்டு முறைப்படி ஜபித்தால் வாழ்விலே பொருள் சேரும், பெரியோர் நட்பு கிடைக்கும், செல்வ நிலை உயரும், மகிழ்ச்சி, வீட்டிலே நல்ல ஒற்றுமை, குரு உபதேசம் இதெல்லாமே கிடைக்கும். ஈஸ்வரனுக்கும் உமையம்மைக்கும் இடையே ஸ்கந்த வடிவம் இருப்பின் அந்த வடிவத்தை சோமாஸ்கந்த வடிவத்திலேயே விநாயகர் வடிவம் வைத்து இதையும் நம்ம கஜமுக அனுகிரக வடிவம்னு புராணங்கள் கூறுகின்றன. வழிபாடு செய்யலாம். வட இந்தியாவிலே விநாயகர் தன்னுடைய திருக்கரத்திலே முள்ளங்கியை வைத்திருக்கின்றார். தென்னிந்தியாவிலே தன் கரங்களிலே மோதகத்தை வைத்துக் கொண்டு ருசி பார்க்கின்றார். திருஷ்டிகளை விரட்டுகின்ற விநாயகர் யந்திரத்தை செப்புத்தகட்டிலே வரைந்து விநாயகர் சதுர்த்தி என்று பூஜை செய்து பிரதி சதுர்த்தி என்றும் வழிபாடு செய்து வர கண் திருஷ்டி நீங்கும். பொதுவாக எல்லா கோயில்லையும் மூலவர் பிரதிஷ்டை பண்ணும்போது அந்த மேடையில கணபதி மூல மந்திரத்தையும் கணபதி மந்திரத்தையும் அந்த மூலமந்திரம் அந்த தெய்வத்துக்கு உண்டான மூலமந்திரத்தையும் செப்பு திகட்டிலே உருவேற்றி பதித்து அதுக்கப்புறம் தான் பிரதிஷ்டை செய்து அஷ்டபந்தனம் செய்வார்கள். இப்ப கணபதி மந்திரங்களை பிரம்ம முகூர்த்த வேலை, அதாவது விடிய காலை 4:30 6 மணிக்குள்ள உச்சரிப்பது மிகவும் நல்லது. பிள்ளையார் ஒவ்வொரு சதுர்த்தி என்றும் விநாயகர் கோயிலுக்கு சென்று 8 கொழுக்கட்டை செய்து தானமளித்தால் வறுமை நீங்கும். சாத்தூர் அருகே உள்ள புத்திரெட்டிப்பட்டி கிராமத்திலே உள்ள கட்ட விநாயகர் கோவிலில் தீப்பெட்டி செய்வோர் ஒவ்வொருவரும் தினம் ஒரு தீக்குச்சி வீதம் கொளுத்தி வழிபாடு செய்வார்கள். எரிந்த குச்சியை வீட்டிலே சேமித்து வைத்து வைப்பார்கள். இதனால அவங்களுக்கு விபத்து நேராமல் விநாயகர் பாதுகாப்பு செய்வார் என்ற நம்பிக்கை. முதன் முதலாக விநாயகருக்கு கொழுக்கட்டை படைத்தவர் யாருன்னா வசிஷ்டருடைய மனைவி அருந்ததி. சுவாமி மலையிலே கொங்கு நாட்டு பிறவி குருடனுக்கு கண் பார்வை வழங்கி அருள் கொடுத்தவர் விநாயகர். அதனாலதான் அந்த வன்னி மரத்தடியிலே இருக்கும் விநாயகரை மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களை வழிபாடு செய்து 9 கன்னி பெண்களுக்கு அன்னதானம் வஸ்திரதானம் அளித்து வந்தால் மாங்கல்ய தோஷம் நீங்கும், திருமண தடை நீங்கும். அஸ்வனி முதல் அல்லது மூலம் நட்சத்திரத்திலே சிவசக்தி விநாயகர் உள்ள ஆலயத்திற்கு சென்று அலங்காரம் செய்து வழிபாடு செய்தால் உங்களுக்கு 3 வித நெய்வேத்தியங்களாக இனிப்பு, உரைப்பு, மோதகத்தை அர்ப்பணித்து வந்தால் உத்தியோகத்திலே எதிர்பார்த்த இடமாற்றம் வந்து சேரும். கேது திசை நடக்கக்கூடிய காலங்களில் பொதுவா ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் நிறைய உடல் பிணி நோய்கள் இதெல்லாம் வரும். இதெல்லாம் வராமல் தடுக்கவும் ஆன்மீக நாட்டை அதிகரிக்கவும் விநாயகர் பெருமான், ஏன்னா அவர் கேதுவுக்கு அதிபதி வந்து விநாயகர். வழிபாடு செய்து வந்தோம்னா கேதுவனுடைய தசாபுத்தி வரக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுக்கு நல்ல பலன்கள் கூடி வரும். குழந்தை பேருக்கு தயாராக இருப்பவர்கள் வல்லப கணபதிக்கு நைவேத்தியம் படைத்து நல்ல குழந்தை தர வேண்டும் என்று வழிபாடு செய்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிட்டும். சுவாமி மலையில முருகன் சன்னிதானத்திலே வல்லப கணபதியை பார்க்கலாம். அதே மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட பிள்ளைகளை பெற்றவர்கள் சண்டை வராமல் இருக்கவும் விநாயகரை வேண்டிக் கொண்டால் நல்ல ஒற்றுமை கிடைக்கும். அவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. வில்வம், வேம்பு, அரசு, மந்தாரை, அத்தி, அரைநெல்லி, நாவல், வாகை ஆகிய 9 விருட்சங்களுடன் விநாயகரை தருவது, காட்சி தருவது அபூர்வம். பொதுவாக மேற்கூறிய மரங்கள் எல்லாம் மருத்துவ குணம் வாய்ந்தவை. புத்திரப்பேருக்காக இந்த மரங்களை வலம் வருவது நல்லது. பிள்ளையார் வந்து சூரியன், அம்பிகை, விஷ்ணு, சிவன் என ஐம்பெரும் தெய்வங்களையும் ஒரே நேரத்திலே ஒரே பீடத்திலே வைத்து பூஜை செய்தால் கணபதி பஞ்சாயத்தனம்னு சொல்லுவாங்க. இதனால வந்து நம்மளுக்கு வந்து எல்லா வளமும் நலமும் கிட்டும், தடைகள் தகரும். அதே மாதிரி விநாயகருக்கு எலி வாகனம் வந்தது பார்த்தீங்கன்னா, இந்த கந்தர்வங்களை கிரௌஞ்சன்கிற ஒருத்தன் இருந்தான். அவன் விநாயகர் பக்தன். ஆனா அவனுக்கு நேரம் சரியில்லாம ரிஷி பத்தினி ஒருவரை ஆலிங்கனம் செய்ததால் அந்த ரிஷி வந்து அவனுக்கு வந்து சாபம் விட்டதால் மண்ணை தோண்டி இருக்கக்கூடிய பெருச்சாலியாக மாறுகின்றான். அப்ப சாப விமோசனம் கேட்கும்போது அந்த சௌபரிங்கிற முனிவர் அவர் வந்து எப்ப வந்து விநாயகர் அவரை அருட்பார்வை உன்மேல் படுகின்றதோ அப்பொழுது உனக்கு வந்து சாப விமோசனம் கிடைக்கும் அப்படிங்கிறாப்புல. அதனாலதான் அவன் வந்து காட்டிலே இதே எலிவங்கு பெருச்சாலியாக இருக்கும்போது தோண்டிக் கொண்டிருக்கும் போது விநாயகர் வந்து அவனுடைய கிரௌஞ்சனுடைய மண்ணை தோண்டிக் கொண்டிருக்கிற பெருச்சாலியை அவருடைய அங்குசத்தை விட்டு பிடிக்கின்றார். அப்பொழுது அவனுக்கு சாப விமோச்சனம் கிடைக்கின்றது. அதனாலதான் அவனை வந்து எலி வாகனமாக அவர் வைத்துக் கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி வந்து மதியம் 3 மணி வரைக்கும் தான் இருக்கு இந்த வருடம். ஆகையினால காலையில நீங்க வந்து 9 மணியிலிருந்து 11:50க்குள்ள பூஜை செய்யலாம். இல்ல மதியம் 1:30லிருந்து 3:50க்குள்ள பூஜை முடிச்சிடணும். சாயங்காலம் 4 மணிக்கு பஞ்சமி வந்துடும். அதனால விசர்ஜனம் செய்யக்கூடிய விநாயகரை 3ஆம் நாள் அல்லது 5ஆம் நாள் வந்து கரைத்து விடலாம். அதே போல முல்லை இலை கொண்டு நம்ம அபிஷேகம் செய்வதால் அறம் வளரும். கரிசலாங்கண்ணி இலை கொண்டு அபிஷேகம் அர்ச்சனை செய்தால் இல்வாழ்க்கைக்கு தேவையான பொருள் கெட்டும். வில்வம் இலை கொண்டு செய்வதால் இன்பம் விரும்பியவை அனைத்தும் கெட்டும். அருகம்புல் கொண்டு அர்ச்சனை செய்வதால் அனைத்து சௌபாக்கியங்களும் கெட்டும். 21 அருகம்புட்களை கொண்டு அபிஷேகம் அர்ச்சனை செய்வது சிறப்பது. இலந்தை இலை கல்வியிலே மேன்மைத்துவத்தை தரும். ஊமத்தை இலை பெருந்தன்மையை கைவரச் செய்யும். வன்னி இலை பூவுல வாழ்கிலும் சொர்க்க வாழ்விலும் நன்மையை தரும். நாயுருவி முகப்பொலிவையும் அழகையும் தரும். கண்டங்கத்திரி இலை வீரத்தையும் தைரியத்தையும் தரும். அரளி இலை எல்லா முயற்சிகளிலும் வெற்றி தரும். எருக்கம் இலை கருவிலுள்ள சிசுவுக்கு பாதுகாப்பு தரும். மருதம் இலை மகப்பேறு தரும். ஆக மாதுளை இலை பெரும்புகழையும் நட்பெயரையும் தரும். தேவதார இலை எதையும் தாங்கும் மனோவசியத்தை தரும். மறிக்கொழுந்து இலை இல்லற சுகத்தை தரும். அரச இலை உயர் பதவி பதவியால் கீர்த்தியும் கெட்டும். ஜாதி மல்லி இலை சொந்த வீடு மனை பூமி பாக்கியம் கெட்டும். இதே மாதிரி தாழம்பூ செல்வச் செழிப்பை தரும். அகத்தி இலை கடன் தொல்லையிலிருந்து நிவாரணம் தரும். ஆக இந்த மாதிரி பலவிதமான இலைகளை கொண்டு நம்ம அர்ச்சனை செய்வது நல்லது. ஆக இது மாதிரி நம்ம பண்ணும்போது அதே மாதிரி இரட்டை பிள்ளையாரை வணங்குவதால் எங்கெல்லாம் இரட்டை பிள்ளையார் இருக்காங்களோ அங்க போய் நம்ம இரட்டை பிள்ளையாரை வழிபாடு செய்யும் போது நமக்கு எல்லா வகையான வளமும் நலமும் கிட்டும், பிரச்சனைகள் தீரும், அந்த தோல் சம்பந்தமான வியாதிகள் நிவாரணமாகும். எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் அந்த இடையூறுகளில் தீர்த்து வைக்கும், குடும்ப பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். ஒவ்வொரு மாதமும் வருகின்ற சதுர்த்தி திதியில இரட்டை பிள்ளையார் கோயில் எங்கெல்லாம் இருக்குதோ அங்க போய் தம்பதி சமேதமா நம்ம அவரை வழிபாடு செய்ய வேண்டும். இல்லைன்னா ஒவ்வொரு மாதமும் ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல போய் இரட்டை பிள்ளையார் கோயில்ல வழிபாடு செஞ்சீங்கன்னாலும் எல்லா வகையான நல்ல பலன்களும் கிட்டும். அதே போல திருவோண நட்சத்திரத்தன்று இரட்டை பிள்ளையாருக்கு மாம்பழச்சாறு கொண்டு அபிஷேகம் செய்வதால் ஏழைகளுக்கு அந்த மாம்பழத்தை கும்பிட்டு விட்டு அவங்களுக்கு பழ தானமாக கொடுத்து விட்டால் கணவன் மனைவியே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு நீங்கி குடும்பத்திலே ஒற்றுமை நீங்கும், பெருகும். ரகசிய பிணி நீந்திட ஆடைகளை மாற்றி அணிவதால் ஏற்படும் சருகு நோய், தேமல் நோய், சொறி போன்றவை எல்லாம் நிவர்த்தியாகும். திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு இரட்டை விநாயகரை வில்வ இல மாலை அணிவித்து அர்ச்சனை செய்ததால் எல்லா நோயிலிருந்தும் நிவாரணம் கிட்டும். பணக்கஷ்டம் விலகிட முழு தாமரை மலர்களால் நம்ம அர்ஜிப்பது நல்லது. பொதுவாக இரட்டை பிள்ளையார் சன்னதியிலே அருகம்புல் மாலை போட்டு நெய் தீபம் ஏற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்தால் எல்லா வளமும் நலமும் உண்டாகும்.
எல்லா மூலவர் ஆலயத்திலையும் பார்த்தீங்கன்னா முன்னால் வந்து ஒரு விநாயகர் இருப்பார். அந்த விநாயகருக்கு முதல் கட்டமாக பூஜை செய்துவிட்டு தான் அந்த மூலவருக்கு பூஜை செய்வார்கள். ஆக அந்த விநாயகரை தினமும் வந்து ஒரு நிமிடமாவது விநாயகரை வணங்கிவிட்டு நீங்கள் சென்றீர்கள் என்றால் எல்லா தடைகளும் நீங்கும், வாழ்வில் செழுமை பெருகும், மகிழ்ச்சி தாண்டவமாடும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.